செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான காலை வணக்கம். தற்பொழுது இரவு முழுவதும் பெய்த ஒரு சில இடங்களில் தொடர் மழையாக தொடர்ந்து தற்பொழுது அதிகாலை வரை தொடர்ந்து கொண்டிருக்கிறது கனமழை. இதனால் பல்வேறு விதமான மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது. என்னென்ன மாவட்டங்கள் விடுமுறை விடப் போகிறார்கள், விடுமுறை விடக்கூடிய மாவட்டங்கள் இன்று உங்களுடைய மாவட்டமாக இருக்கலாம். வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்கப்பா. அப்போ தான் நம்ம போடுற லீவ் அப்டேட், ட்ரெயின் அப்டேட்லாம் நீங்கள் டக்கு டக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தமிழகத்தில் பரவலாக வந்து பார்த்திங்கன்னா அது வடகிழக்கு பருவமழை தொடங்கி அடுத்தடுத்து இரவும் காலையும் என்பது வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து கனமழை பொழிது கொண்டிருக்கிறது. இதனால் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா விடுமுறையும் விடப்போகிறார்கள். இன்று வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து விடுமுறை வந்துவிடும். எங்கெங்கெல்லாம் விடுமுறை வரப்போகிறது என்றால், மேலும் கிருஷ்ணகிரி, கன்னியாகுமரி, ராணிப்பேட்டை, நெல்லை, திருப்பத்தூர், சென்னை, வேலூர், செங்கல்பட்டு, கோவை, ஈரோடு, தருமபுரி, கடலூர், கள்ளக்குறிச்சி, திருவள்ளூர், நீலகிரி, சேலம், காஞ்சிபுரம், மேலும் கரூர், விழுப்புரம், திருப்பூர், திருவண்ணாமலை, பெரம்பலூர், நாகை, மயிலாடுதுறை, மதுரை, தேனி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தென்காசி, திருச்சி என ஒரு சில இடங்களில் கனமழையும் ஒரு சில இடங்களில் மிக தீவிர கனமழையும் பெய்யக்கூடும் என்று வந்து சொல்லியிருக்காங்க. இதனை தவிர்த்து வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் குறிப்பிட்ட மாவட்டங்களில் ஆரஞ்சு அலர்ட்டும் வந்து நம்மளுடைய வானிலை ஆய்வு மையம் வந்து தெரிவிச்சிருக்கிறார்கள். இதனால் இப்போ சொன்ன மாவட்டங்கள்லாம் என்பது வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் என்பது மிக மிகவும் அதிகமாக இருக்கிறது. மேலும் அலர்ட் கொடுத்துருக்க மாவட்டங்கள்லாம் கன்ஃபார்ம் வந்து லீவ் அனௌன்ஸ்மெண்ட்டை நம்மளுடைய மாவட்ட ஆட்சியர்கள் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடுவாங்க. என்ன ப்ரோ இதே தான் சொல்லிட்டு இருக்கீங்க, ஆனால் வந்து விடுமுறை வரலையே அப்படின்றத வந்து ஸ்டூடெண்ட்ஸோட மைண்ட் செட் எனக்கு கேட்குது. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா லீவ் அனௌன்ஸ்மெண்ட்டு கொடுத்துருவாங்க. ஏன்னா வந்து தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா 3 நாட்களுக்கு மேலே மழை பொழிவு இருக்குது, ஆனால் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வரல. இன்று கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கான தீபாவளி லீவும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கண்டினியூ ஆகும். உங்களுக்கு வந்து அடுத்து வந்து இன்றைக்கி லீவ் விட்டு நாளைக்கு வந்து ஸ்கூல் வைக்கிற மாதிரி சுச்சுவேஷன் இருக்காது. அதனால் இன்றைக்கி லீவ் விட்டாங்கன்னா அப்படியே கண்டினியூ லீவ் வரும். ஸோ பார்க்கலாம் என்ன நடக்கிறது அப்படின்றத. மேலும் வீடியோ பார்த்துருக்க செல்லக்குட்டீஸ் உங்களுடைய மாவட்டங்களை ஸ்டில் now எப்படி இருக்குது, கனமழை பெய்து கொண்டிருக்கிறதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸுக்காக நான் வெயிட் பண்ணுறேன். Okay students, thank you for வாட்சிங் this video.